விநாயகன் நூற்றி இருபத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar, மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருத்திய விடையை படிக்க அனுமதி கருதுகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஊராட்சி ஒன்றியம் ஆண்டிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள குதிரையாறு அணை ஆற்றில் எல்எஸ்சி முன்னூறாவது மீட்டரில் தரைமாலம் அமைக்கும் பணி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று இந்த ஆண்டு மானிய கோரிக்கையில் அறி அறிவித்திருக்கிறேன். அவை விரைவில் ஒப்புதல் அளித்து பணி துவங்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டு நீர்வளத்துறையினுடைய மானியத்தில் எட்டாவது அறிவிப்பில் இந்த அறிவிப்பு கிட்டத்தட்ட மூன்று கோடி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பாலம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது தொகுதி மக்களின் சார்பில் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல பழனி வட்டத்தில் அமைந்துள்ள வரட்டாற்றின் குறுக்கே அமைந்துள்ள உப்பு சட்டி அணைக்கட்டு என்பது பழமையான ஒரு அணைக்கட்டு. அந்த அணைக்கட்டு இப்பொழுது சிதலமடைந்திருக்கிறது. அதையும் புனை புனரமைத்து தர மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வேண்டுகிறேன். பழனி வட்டம் பாலசமுத்திரம் கிராமம் குறும்பப்பட்டி அருகில் பாலாற்றின் குறுக்கே தரைப்பாலம் அமைத்து விவசாயிகளுடைய வாழ்வுகளை காத்திட வேண்டும் என்று தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். வரட்டாற்றின் குறுக்கே உப்பு சக்தியில அந்த அணை உடஞ்சிருக்கான், அதை சரி பண்ணி தருவீங்களான்னு கேட்காப்புல. முதல்ல நீங்க இப்ப கேள்விக்கு நன்றி சொல்லிட்டாங்க. எட்டாவது அட்டவணையில அறிவிப்புல இருக்குன்னு.
ஏ வியாபாரத்தில் சொல்லுவான், ஒன்றுக்கு ஒன்று வாங்கினா இன்னொரு ஃப்ரீன்னு. அது மாதிரி இப்போ தான் ஒரு திட்டத்தை கொடுத்துருக்கேன். அதை வாட்டுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த திட்டம் சொல்கிறார். அதுவும் நிலைமைக்கேற்ப, நிதி நிலைமைக்கேற்ப செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது ஆண்டுகளாக ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பயன்பெறக்கூடிய காவலப்பட்டியிலே பச்சையாறு அணை அமைக்கப்பட வேண்டும் என்று நானும் ஒன்பது ஆண்டு காலமாக நம்முடைய இந்த அவையிலே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அந்த அணை குறித்த ஆய்வுகள் பலமுறை நடத்தப்பட்டு தொழில்நுட்ப காரணங்களால் அதை எடுத்துச் செய்வதில் சிரமங்கள் இருப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. எல்லாருக்கும் எல்லாம் என்கிற சமூக பொருளாதார மற்றும் ஒருங்கிணைந்த அனைவருக்குமான வளர்ச்சி என்கிற நிலைப்பாட்டில் மிக உறுதியாக பயணிக்கிற நம் திராவிட மாடல் மக்கள் தலைவர் அரசு பொருளாதார பயனீட்டு அளவுகளை விலக்கி சமுதா சமூக அம்சங்களோடு சோசியல் ஆஸ்பெக்டில் அந்த உணர்வோடு குறிப்பாக பழனியில் இருக்கக்கூடிய வரதமானதி அணை, பாலாறு பொருந்தலாறு அணை, குதிரையாறு அணை இவைகள் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த பொழுது அங்கே உருவாக்கப்பட்டு விவசாயிகளுடைய வாழ்வை பாதுகாத்ததை அந்த பக்க பகுதி மக்கள் இன்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வரலாற்றின் வரிசையில் இந்த அணையும் இடம்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, மேட்டுப்பகுதி மக்கள் வறட்சியான நிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பச்சையாறு அணை திட்டத்தை கனிவோடு பரிசீலித்து அப்ப பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் காத்திட நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தாங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, பச்சையாறு அணை கட்ட வேண்டும் என்பதில் மாண்புமிகு உறுப்பினருக்கு எவ்வளவு அக்கறை உண்டோ எனக்கும் அதில் உண்டு. காரணம், நான் முதல் முதலாக பொதுப்பணித்துறை அமைச்சரானவுடன் நான் சென்று பார்த்தது அந்த பச்சையாறு அணை கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சிலே ஆய்வு செய்யப்பட்டு சாத்தியக்கூறு இல்லை என்று கைவிட்டு விட்டார்கள். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முப்பது கோடி ஆகும் என்று ஒரு மதிப்பீடு தயாரப்பட்டு ஆய்வு நடத்ததில் அந்த கட்டப்படுகிற இடத்தில் கடினமான பாறைகள் இல்லை என்று அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டார்கள். இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நூற்றி பத்து கோடி ஆகும் என்று மீண்டும் ஆய்வு செய்ய சொன்னோம். அந்த திட்டத்தை கொடுத்தார்கள். பச்சையாற்றில் நீர்த்தேக்கம் அமைக்க உத்தேசிக்கப்பட்ட இடத்தில் ஆறுநூறு மீட்டர் மேல்புறத்தில் ஏற்கனவே வனத்துறையால் அதுக்கு ஆகிய இவ மூன்று நான்கு முறை ஆய்வு செய்து சரியாக வரவில்லை என்று விட்டுட்டார்கள். பிறகு என்ன செய்வது என்று பார்த்தோம். இந்த திட்டத்துக்கு மேலே ஒரு ஆறுநூறு மீட்டர் உயரத்தில் வனத்துறை ஒரு செக் டேம் மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறார்கள். அதிலிருந்து தான் நீரை எடுக்க வேண்டியிருக்கிறது. அதனால் மீண்டும் கூட நான் அந்த திட்டத்துக்கு மறுபடியும் இந்த ஆண்டு ஒரு ஆய்வு செய்ய சொல்லுகிறேன். நடந்தால் பச்சையாறு கட்டுவதிலே எனக்கு ஒன்றும் ஆட்சேபனையே இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, போளூர் சட்டமன்ற தொகுதியில் போளூர் வந்தவாசி சாலையிலே இருந்து தேவிகாபுரத்திலிருந்து பத்தியாவரம் ஓதலவாடி வழியாக சதிப்பேரிப்பாளையம் செல்லுகின்ற சாலையின் குறுக்கே செல்லுகின்ற செய்யாற்றின் குறுக்கே கடந்த பெஞ்சால் புயல் காரணமாக கடுமையான பெய்த மழையின் காரணமாக அங்கே இருந்த தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டுவிட்டது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியை நன்றாக அறிந்தவர். அந்த பகுதியிலே நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டவர். எனவே அந்த பகுதி மக்களுடைய நலன் கருதி அந்த பாலத்தின் வழியாக தினந்தோறும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பள்ளிகளுக்கு செல்லுகின்ற காரணத்தினாலும்
அந்த தரைப்பாலத்தை மேம்பாலமா வேணுமா, தரைப்பாலம் தான் வேணுமா?
தரைப்பாலமாவே பொதுமக்களின் நலன் கருதி பாதிக்கப்பட்ட அடித்து செல்லப்பட்ட அந்த பாலத்தை மீண்டும் கட்டித்தர அரசு ஆவண செய்யுமா என கேட்டு அமர்கிறேன்.
அப்படியே கேளுங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, நான் பார்லிமெண்ட்டுக்கு அந்த தொகுதியில் நின்னுன்னு சொல்கிறாரு. அப்போ தான் ஓட்டு போடல. இப்போ கேட்ட அப்படி ஆனால் தரைப்பாலம் என்னுடையதா அல்லது மாண்புமிகு நிர்வாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரதா என்பதை ஆய்வு செய்து யாருக்கு ஒரு திட்டமோ அந்த திட்டத்தை நிறைவேற்றி தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேராவூரணி சட்டமன்ற தொகுதியில் அமைந்திருக்கின்ற அக்னியாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். ஏனென்றால் வருடம் தோன்றும் ஒரு இரு கட்ட இல்லை, அதில் வருஷம் வருஷம் மண்ணால் தடுப்பணை கட்டி ஒரு ஒரு லட்சம் ஒன்றே லட்சம் செலவு பண்ணி அது வருட வருடம் இருபது கிராமத்துக்கு தண்ணீர் வசதி விவசாயத்துக்கு ப பயன்படுது.
இல்லை, தடுப்பணை கட்டப்படுமா கேட்டிருக்கேன், அவ்வளோதானே? இல்லை, மண் பண்டு போடனால அது பழுதடையுது.
அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதான். நன்றி, நன்றி.
செக் டேம் கேட்க.
அக்னி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை.
பேரவைத் தலைவர்களே, என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமானால் இந்த ஆண்டு கூட அவருக்கு ஒரு தடுப்பணை கொடுத்திருக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிற்றாறு பட்டணங்கால் தொடர்ந்து மோசமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஷட்டர் எல்லாம் மிகவும் பழுதடைந்திருக்கிறது. டெய்லண்ட் கடைவரம்பு நிலங்களுக்கு தண்ணீர் வரவில்லை. அங்கே இருக்கக்கூடிய குளம் குளங்களும் இந்த தடவை நிரப்ப முடியவில்லை. அந்த போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி அந்த உடைந்த ஷட்டர்களை எல்லாம் சீர்து சீர்து தர முடியுமா என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கோரிக்கை சரியானதுதான். பட்டணங்கால் மட்டுமல்ல, கோதையாரும் அப்படித்தான் இருக்கிறது, மற்ற இருக்கிற இடங்களும் அப்படித்தான் இருக்கிறது. கடந்த பெரும் புயலில் கரைகள் எல்லாம் அடிக்கப்பட்டது. ஆகையினாலே பொதுவாக உங்களுடைய ஆறுகள் எல்லாம் மீண்டும் கரை கட்ட வேண்டும் என்பதில் எனக்கு சரியான இருக்கிறது. முதலமைச்சர் சொல்லி நிதிக்கு தக்கபடி ஒவ்வொரு இடத்துக்காவது ஒரு ஆற்றினுடைய கரைகள் கட்டப்பட்டு மீண்டும் உங்களுக்கு நீர்ப்பாசனம் சரியாக நடக்க ஏற்பாடு செய்யப்படும்.